வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா அரியலூரில் இருக்கக்கூடிய உட்கோட்டை கிராமத்தில் அப்பர் சாமி சில்க்ஸ் அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய மேனுஃபேக்சரிங் அண்டு wholesale saree ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறோம். இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா கல்யாண பட்டு புடவை, அதுக்கப்புறம் சுப முகூர்த்தத்துக்கான பட்டு புடவை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சம்மந்தம், சீர்வரிசை, அதுக்கப்புறம் வந்து முகூர்த்தம், நலுங்கு, இந்த மாதிரி விசேஷங்களுக்கு தேவையான பட்டு புடவைகள் எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டால் இவங்க சொந்தமாகவே தயாரிக்கிறாங்க, உற்பத்தி பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. அதனால் இவங்கள்ட்ட பெஸ்ட்டு கலெக்ஷன் இருக்கும், மல்டிப்புள் கலெக்ஷன் இருக்கும். அது ரேட்டும் வந்து ரொம்ப கம்மியாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க உற்பத்தி விலைக்கே, ஹோல்சேல் ப்ரைஸுக்கே. அதனால் நீங்கள் இந்த ஷாப்புக்கு எப்படி வரணும்னா ஜெயங்கொண்டம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரம் இருக்குதுல்ல, கங்கை கொண்ட சோழபுரத்துலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த ஷாப் இருக்குது. வந்தீங்கன்னா வந்து உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு தேவையான அத்தனை பட்டு புடவைகளும் வந்து குறைந்த விலையில் ஹோல்சேல் ப்ரைஸுக்கு, மேனுஃபேக்சரிங் ப்ரைஸுக்கு வாங்கிட்டு போயிடலாம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ சின்னதாக இருக்கும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
உங்க ஷாப் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கக்கா.
இது அப்பர் சாமி சில்க்ஸ், கங்கை கொண்ட சோழபுரம் பக்கத்துல உட்கோட்டைங்கிற கிராமத்துல. இப்ப வந்து நாங்க இதுக்கு முன்னாடி ஒரு 20 வருஷமா வந்து வீட்டுல தறி நெஞ்சு அங்கேயே கொஞ்சமா சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தோம்.
ஓகே.
இப்ப வந்து இங்க மெயின் ரோட்ல இங்க ஒரு 30 வருஷமா கடை வச்சிட்டு இருக்கோம். இங்க முகூர்த்தப்பட்டு, சம்மந்த புடவை, பரிசத்துக்கு சும்மா வச்சு கொடுக்க, குரூப் சாரி எல்லா சாரியுமே இங்க வந்தா எடுத்துக்கலாம். 500 ரூபாயிலேருந்து 1,00,000 ரூபாய் வரையும் எல்லா சாரியுமே இங்க கலெக்ஷன் பாத்துக்கலாம் வந்தா. இதோ பாருங்க, முகூர்த்த சாரி நிறைய கலெக்ஷன் இருக்கு. சும்மா உங்களுக்கு காமிக்க மட்டும்தான் இப்போ ஒரு 7-8 சாரி வச்சிருக்கிறோம். இதுல முகூர்த்த சாரி வந்தீங்கன்னா ஒரு 200 சாரிலேருந்து 300 சாரி வரையும் காமிப்போம். ஒரு 10,000 ரூபாயில இருந்து எவ்வளோ ரேஞ்ச் உங்களுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா சாரியும் காமிப்போம். இதோ பாருங்க, குரூப் சாரி 10 சாரி வேணும்னாலும், ஒரு 50 சாரி, 100 சாரி, எத்தனை சாரி வேணும்னாலும் உங்களுக்கு என்னென்ன ரேட்ல வேணுமோ அந்தந்த ரேட்லையும் இந்த சாரி ஃபுல்லாவே வந்தா வாங்கிக்கலாம். இதோ பாருங்க, பழைய மாடல் பட்டு புடவை. இதெல்லாம் பழைய மாடல், ஒரு 20 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள சாரி எல்லாம் இப்பவும் நெய்கிறோம்.
ஓ சூப்பர்க்கா.
வந்தீங்கன்னா கலர்ஸு டிசைன்ஸு எந்த மாதிரி வேணும், 20 வருஷத்துக்கு 25 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கோபுரம் மாடலு, தாழம்பு மாடல் எது கேட்டாலும் நெஞ்சு கொடுத்துருவோம்.
ஓகே.
ஒரு வாரம் 10 நாள் டைம் கொடுத்தா.
இது எல்லாமே பட்டு சாரி தான் இல்லைங்கக்கா?
எல்லாமே பட்டு சாரீ தான். இதெல்லாம் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பட்டு சாரீ. இது ஹோல்சேல் ப்ரைஸுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா எவ்வளோ வேணும்னாலும் ரேட் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம்.
எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸுக்கு தரீங்க.
நீங்கள் ஃபஸ்ட்டு வந்தீங்கன்னா வந்து பாருங்கள் கடையை, உங்களுக்கு ரொம்ப பெட்டராக இருக்கும். பிடிச்சதுன்னா வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம்.
ஷாப்பில் என்னென்ன கலெக்ஷன் இருக்குதுன்னு கொஞ்சம் சொல்லுங்கக்கா.
நம்ம கடையில் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் 450லேருந்து, இது வந்து வெறும் 450 ரூபாய் தான்.
ஓ சூப்பர்.
இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஹை பட்ஜெட் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகே
இதோ ஒரு ஒரு சாரீ மாடல் நான் காமிக்கிறேன். இது ஸ்டார்டிங் 450 தான் வரும். நீங்கள் வந்து எத்தனை சாரீ வேணும்னாலும் வந்தீங்கன்னா எடுத்துக்கலாம். இந்த பாருங்க, இது 800 ரூபாயிலிருந்து 1500 வரையும் இதில் எல்லா சாரிலையும் இருக்குது. கலர் டிசைன் எல்லாமே இருக்குது. இந்த பாருங்க, இதெல்லாம் வந்து வைர ஊசி மாடல்னு சொல்லுவாங்க. வைர ஊசி மாடல் இப்போ திரும்ப நியூ கலெக்ஷனாக வந்திருக்கு. முன்னாடி ஓல்டு மாடலாக இருந்து திரும்ப நியூ கலெக்ஷனாக இருக்குது. இதுலேயும் எல்லா சாரியும் இருக்குது.
ஓகே.
சாஃப்ட் சில்கில் வந்து 800 ரூபாயிலிருந்து உங்களுக்கு வந்து 10,000 ரூபாய் வரையும் சாஃப்ட் சில்க் இருக்குது.
ஓ
எந்த ரேஞ்சில் வேணும்னாலும் 800 ரூபாயிலேருந்து நீங்கள் 10,000 ரூபாய் வரையுமே சாஃப்ட் சில்க் எல்லா ரேஞ்சிலையும் இருக்குது. ஒரு ஒரு ரேஞ்சிலையும்.
சூப்பர்க்கா.
இதோ பாருங்க, இதுவும் சாஃப்ட் சில்க் தான். சாரி எல்லாமே சாஃப்ட் சில்கில் இவ்வளோ கலெக்ஷன் நீங்கள் எந்த கடையிலையுமே பார்க்க முடியாது எங்கள் கடையை தவிர்த்து.
ஓ மல்டிபிள் கலெக்ஷன் இருக்குதுக்கா.
எல்லா கலர் இதோ பாருங்க, இது ஃபுல்லாகவே சாஃப்ட் சில்க் தான்.
Okay okay okay
soft silk மட்டுமே கேட்டிங்கனாலே ஒரு 200 300 சாரி நாங்கள் மாடல் காமிப்போம்.
ஓகேக்கா.
அவ்வளோ கலர் டிசைன் ஃபுல்லாகவே இருக்குது.
அடுத்த கலெக்ஷனுக்கா.
இப்போ இது பட்டு சாரி டைப்லேயே சாஃப்ட் சில்க் மாதிரி இருக்கும். இது பட்டு தான், ரொம்ப ஷைனிங் கிளாத்து.
ஓகே ஓகே ஓகே.
இதுதான் இப்போ நிறைய சாரி ஒரு நாளைக்கு இது எங்களுக்கு 100 பீஸ் போயிட்டு இருக்குது.
ஓ
இதை நீங்கள் வந்து பாருங்க. சாரி இது சூப்பராக இருக்கும். கட்டினாலும் அப்படியே அப்படியே நிற்கும், மடிப்பு அப்படியே நிற்கும், அழகாக இருக்கும்.
ஓ
பட்டுலேயே சாஃப்ட் சில்க் மாதிரி அழகாக உங்களுக்கு வந்து மொத்தமாக இருக்காது, வெயிட்லெஸ்ஸு.
ஓ
நீங்கள் இது வந்து ஒரே ஒரு சாரி இதை எடுத்து நீங்கள் கட்டி பார்த்தீங்கன்னா இந்த சாரி நிறைய கேட்பீங்க. ஒரு சாரி எடுத்தவங்க எல்லாருமே இது வந்து ஒரு 50 சாரி 100 சாரி எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஓகே.
இந்த சாரி வந்து வேற எந்த கடையிலையுமே இருக்காது.
ஆ
எங்ககிட்ட மட்டும்தான் இந்த கலெக்ஷன் இருக்குது.
சூப்பர்.
வேணும்னா வந்து ஒரு தடவை வந்து இதை எடுத்து பார்த்துட்டு திரும்ப வேற கடையில போய் பாருங்க. இந்த சாரியும் கட்டி பாருங்க, தெரியும்.
ஓகே. கலெக்ஷனுக்கா.
இது வந்து பட்டு புடவையிலேயே ஃபேன்சி டைப் மாடல். இதுல Stone வச்சு இருக்கும்.
Fancy type. ஓகே
இது வந்து ஒரு நிச்சயதார்த்தத்துக்கு இல்ல பரிசு புடவைக்கு இல்ல ஏதாவது வச்சு கொடுக்க அந்த மாதிரி எடுப்பாங்க.
okay. ஆ ஓகே
சாரி இது சூப்பரா இருக்கும், வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். இதுல எல்லா கலருமே இருக்கு, டிசைன் இருக்கு. இது ஃபேன்சி மாடல் பட்டு புடவையில இது ஃபேன்சி டைப்பு ஸ்டோன் வச்சு இந்த ரகம். ஸ்டோன் வந்து ரொம்ப வெயிட் இருக்கும்னு நினைக்காதீங்க, ஸ்டோனும் வெயிட் இருக்காது.
ஓகே.
சாரி இது சூப்பரா இருக்கும் கலெக்ஷன். இதுல எல்லாமே நிறைய கலர்ஸ் இதுல காமிப்போம்.
ஓ சூப்பர். அடுத்த கலெக்ஷனுக்கா.
இதுவும் பட்டு சாரிலே ஃபேன்சி டைப்பு தான்.
ஓகே
இது எல்லாமே பேஸ்டல் கலர்னு சொல்லுவாங்க.
ஓகே.
சும்மா லைட் கலர் டார்க் கலர் எல்லா கலர்லையுமே இருக்கும். சின்ன சின்ன புட்டாவா இருக்கும். இதுல ஃபுல்லாவே வந்து காப்பர்லயும் இருக்கு, சில்வர்லயும் இருக்கு. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ எல்லா சாரிலையும் வந்து எடுத்துக்கலாம். இது கலர் எல்லாமே லைட் கலர்ஸ். வேணும்னா டார்க்காவும் எடுத்துக்கலாம். இந்த பேஸ்டல் கலர்னு சொல்லி இப்போ எல்லாரும் கேட்குறாங்க, அந்த மாதிரி ரகத்தை சேர்ந்த சாரி இது.
கலெக்ஷனுக்கா?
இது வந்து பட்டு சாரிலே ஃபேன்சி டைப் இதுவும். ஆனால் இது ஸ்டோன் இல்லாதது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
ஓகே.
இது கலெக்ஷன் பாருங்க, ஷைனிங்காகவும் இருக்கும், வெயிட்லெஸ்.
கலெக்ஷனுக்கா?
இது வந்து முகூர்த்த புடவை மாடலு.
ஓகே.
இது ஃபுல்லாகவே முகூர்த்த பட்டு,
ஓ, சூப்பர்க்கா.
கோல்டு ஜருகை. இது இப்போ டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்கோம், ராஜா ராணி மாடல் முகூர்த்த புடவையிலேயே.
ஓகே, ராஜா ராணி மாடல்.
இதோ பார்டர் பாருங்க,
பார்டர்லாம் செம்ம சூப்பராக இருந்ததா? முகூர்த்த புடவைலாம் எவ்வளோக்கா பேசிக் ரேட் வரும்?
முகூர்த்த புடவை ஒரு 10,000 ரூபாயில இருந்து உங்களுக்கு என்ன பட்ஜெட், ஹை பட்ஜெட் வேணும்னாலும் எடுத்துக்கலாம்.
Okay sir. என்ன மக்களே, இந்த வீடியோவை முழுசா பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு நம்புறோம். உண்மையாகவே இவங்க நேரடியா உற்பத்தி பண்றதால, சொந்த தயாரிப்புங்கிறதால ரொம்ப விலை கம்மியாகவும் தரமாகவும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீ உங்களுடைய கல்யாணத்துக்கு மொத்தமா குடும்பத்துக்கு பட்டு புடவை வாங்குறதா இருந்தாலும் சரி, சம்பந்தத்துக்கு, அதுக்கப்புறம் சீர்வரிசை, அதுக்கப்புறம் வந்து நலுங்கு, இந்த மாதிரி முகூர்த்தங்களுக்கு பட்டு புடவை ரொம்ப பெஸ்ட்டு ப்ரைஸில், பெஸ்ட்டான குவாலிட்டியில், கடைங்களுக்கு என்ன ப்ரைஸில் தராங்களோ அதே ப்ரைஸ்லேயே இவங்க ஹோல்சேல் ப்ரைஸுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கடை உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு ரொம்ப சிறந்த கடை அப்படின்ட்டு நம்ம சொல்கிறோம். அப்பர் சாமி சில்க்ஸு. நம்ம சேனலை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.